ஆன்மா நலமானா உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சொல், உங்களுடைய செயல், உங்களுடைய உடல், உங்களுடைய உயிரான்மா, இது எல்லாம் நலமாகும். ஆன்மா அப்படின்றது அது அறியும் தன்மை கொண்டது. செயல் அப்படின்றது ஆன்மாவுக்கு இல்லை. ஒரு பக்குவப்பட்ட ஆன்மா சுத்த உடம்புல ஒளி உடம்பாக இருக்கும். ஆன்மாவை அறியறது தான் தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்மாவுக்கு அழிவுன்றது இல்லை. உடல் அழிஞ்சிச்சுன்னா ஆன்மா வேற ஒரு உடம்பை தேடிட்டு போயிடும். இது ஒரு ஒளிப்பொருள். இதுக்கு வெப்பம் அப்படின்றது இருக்குது. வெப்பம் கொண்ட ஒரு ஒளிப்பொருளாக இது இருக்கிறதுனால ஒரு உடல்ல இருந்து அந்த உடல் அழிஞ்சிருச்சுன்னா வேறு உடலை நோக்கி அது போயினே இருக்கும். ஒரு அணுவை போல் ஒரு அணுவை போல் ரொம்ப சின்னதாக இருக்கும் இந்த ஆன்மா அப்படின்றது. எப்போவுமே மாறுபாடுன்றது இதுக்கிட்ட இருக்கவே இருக்காது. எப்போவுமே நிலைத்தன்மையாக ஒரே மாதிரி இருக்கும். இது எங்குமே இருக்கும். எல்லா இடத்துலையும் இந்த ஆன்மா அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். எல்லாத்தையும் நமக்கு வந்து புரிய வைக்கும். அறிவு அப்படின்றத நமக்கு கொடுக்கறதே இந்த ஆன்மா தான். அனைத்தையும் ஒரு சேர எல்லா ஆற்றலையும் உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னா அது ஆன்மா தான். ஆன்மாவோட செயல்பாடு தான். அந்த ஆன்மாவை எப்போ நீங்கள் அறிஞ்சிக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் உங்களை அறிஞ்சதாக அது எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் ஆன்மாவை அறியறதுக்கான செயல்பாடுகளில் இறங்குங்க. தொடர்ந்து தியான பயிற்சியை மேற்கொள்ளுங்க.